ஜெயிச்சிடலாம். அது ஒன்று. இன்னொன்று, நம்ம வந்து இது வந்து நம்ம ஒன்றும் பெரிய போய் வயலில் வேலை பார்த்தோம், கஷ்டப்பட்டு இந்த மண் சுமந்தோம், நம்ம சம்பாதிக்கலை. இறைவன் கொடுத்துருக்குறான் ஒரு வாய்ப்பை, அதை பயன்படுத்தி நமக்கு கிடைக்கிது. இதை நம்ம அப்படி தான் எடுத்துக்கிறோம். இது ஒரு அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம், ஒரு வகையில் அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த விஷயத்தை பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் அப்படி இருக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும்னு சொன்னால் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். 920 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுது மார்க்கெட்டில்னு வச்சுக்கிருவோம். 800 ரூபாய்க்கு ப்ரைஸு 920 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுதுன்னா, நீங்கள் 20 புள்ளியை பார்க்காம 900இல் இல்லை 898இல் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் லாபம் உறுதியாயிரும் உங்களுக்கு. 898 உறுதியாயிரும். அந்த லாபத்தில் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வந்து 950க்கு போச்சுன்னா உங்கள் ஸ்டாப் லாஸை தூக்கி தள்ளி வைங்க. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் 930க்கு ஸ்டாப் லாஸை கொண்டு போங்க. ஸ்டாப் லாஸை ரொம்ப பக்கத்தில் கொண்டு போங்க, ஏன்னா அது ஒலட்டைல் இருக்கும், விற்பாங்க அதிகமாக. அப்போ வந்து உடனே 20 புள்ளிலாம் சாதாரணமாக இறங்கி ஏறும். அப்போ நீங்கள்